Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா 21வது அதிகாரம் 33வது இறை வார்த்தை நம்ம தியானிக்க போகிறோம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவது இல்லை. இந்த வசனத்தை நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த பிறகு அநேக முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ரட்சிப்புக்கு பிறகு இந்த வசனம் கேள்விப்படாத மெசேஜ் நம்ம பார்த்திருக்க முடியாது. ஆனா இந்த வார்த்தைய நம்ம உண்மையா ஆழமா பதிய வச்சு அதுல என்ன இருக்குன்றதை நம்ம பிராக்டிகலா இம்ப்ளிமெண்ட் பண்றோமா அப்படின்னா அதுக்கு கொஸ்டின் மார்க் தான் பதிலா இருக்கும். ஏன்னா இப்ப என்னிடத்துல நான் வந்து ஒரு கடையில போய் ஒரு மிக்சியோ அல்லது கிரைண்டரோ நான் புதுசா வாங்கிட்டு வந்து வீட்டுல உபயோகப்படுத்துறேன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருவர் என்னிடத்துல வந்து இது நாளைக்கு இந்த மிக்சியோ இந்த கிரைண்டரோ ரிப்பேர் ஆயிரும், இது ஓடாது அப்படின்னு சொன்னா நான் சொல்லுவேன், இல்ல இல்ல இது நேத்து தான் வாங்கிட்டு வந்தது, இது 5 வருஷம் கேரண்டி, இது 4 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா அது ரிப்பேர் ஆகாது, எப்படி புதுசு போய் ரிப்பேர் ஆகும்னு சொல்லி நான் கண்டிப்பா ஒரு பதில நான் சொல்லுவேன் அவங்களுக்கு. ஒரு சாதாரண அழிந்து போகிற பொருளுக்கே 5 வருடம் கேரண்டி இருக்கு, இது ரிப்பேர் ஆகாதுன்னு சொல்லி நான் நம்புறப்ப, வானம் பூமி ஒளிந்து போனாலும் ஒளியாத வேத வசனத்தை நம்ம கைகள்ல வைத்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இது ஒளிந்து போவது இல்லை என்று சொல்லி. இந்த வார்த்தைய நம்ம விசுவசிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. நான் உன்னை மறப்பது இல்லை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அநேக வார்த்தைகளின் மூலமாக நம்மளை தேற்றி சோர்ந்து போகிற நம்மை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நாம் நடத்தி கொண்டிருக்கிற தேவன் அவர். அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையை நாம் விசுவாசிப்போம், அதன்படி வாழ நாம முயற்சி எடுப்போம். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேத வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ வானம் பூமி ஒளிந்து போனாலும் ஒளியாத உம்முடைய வார்த்தையை நாங்கள் எப்போதும் மறந்து போகாமல் இருக்க ஆண்டவரே, அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து எனக்காக ஆண்டவர் யுத்தம் செய்வார், என் கூடவே அவர் இருக்கிறார், அவர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார், அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார், அவர் எனக்கு துணையா இருக்கிறார் என்று சொல்லி உமது கரத்தை பிடித்து கொண்டு விசுவாசத்திலே நாங்கள் வேரூன்றி நடக்க உதவி செய்வீராக. ஆவியானவரே, அதன்படியாக எங்களை மாற்றும்படிக்கு முழுவதுமாய் எங்களை ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.